Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது உப்பு சீடை. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலுக்காக கேட்டிருந்தாங்க. இந்த உப்பு சீடை நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ணுறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா எப்படி போட்டாலும் அந்த உப்பு சீடை வெடிச்சு வந்துடுது அப்படின்னு. வெடிக்கிறதுனா சாதாரணமாக வெடிக்காது, வெடிக்கும் போது அந்த எண்ணெயெல்லாம் தெறிக்கும். அதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் நம்ம ட்ரை பண்ணவே மாட்டோம். ஆனால் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் உப்பு சீடை போட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று கூட வெடிக்காதுங்க. அவ்வளவு அருமையாக உங்களுக்கு ரெடியாகி வரும். இதுக்கு பெரிய சீக்ரெட்டெல்லாம் எதுவும் கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களாக தான் இருக்கும். அந்த டிப்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் சேர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து உப்பு சீடை, அதாவது உப்பு சீடை ரொம்ப எளிமையான முறையில், அது முக்கியமாக வந்து வெடிக்காமல், அதுதான் இப்போ முக்கியம், வெடிக்காமல் போடணும். ஏன்னா அப்படின்னா தான் நிறைய பேருக்கு வெடிக்கிறதுன்ற கம்ப்ளைண்ட் வருது. அந்த அளவுக்கு வெடிக்காத அளவுக்கு எப்படியெல்லாம் நம்ம மாவை ரெடி பண்ணி பிசைஞ்சு இந்த உப்பு சீடை போடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இப்போ அடுப்பு பற்ற பற்ற வச்சுக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு, நம்ம பாக்கெட் மாவுல தான் வாங்கியிருக்கோம். நம்ம சாதாரணமாக கடையில் வாங்குற பாக்கெட் மாவு தான். இப்போ நீங்கள் வீட்டில் அரைச்ச தனியாக அரைச்ச மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் மாறிடாத அளவுக்கு நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்கிறணும். வறுபட்டுட்டே இருக்கும்போது நம்ம வந்து உளுந்து உளுந்து மாவு நம்ம வந்து பச்சை உளுந்தை தான் நல்லா அரைச்சிட்டு பொடி பண்ணி சலிச்சு தான் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே இது மாதிரி சலிச்சாச்சு. இப்போ நான் வந்து சலிச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி இதையும் சலிச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உளுந்து மாவு சேர்த்து அதோட இந்த இதோட சேர்த்து லேசாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து நீங்கள் பொடி பண்ணி சலிச்சு வச்சுருந்தீங்கன்னா வறுக்க தேவையில்லை, அதை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதோட சேர்ந்து நல்லா கலந்து நல்லா ஒரு ரொம்ப நம்ம வந்து சாதாரண அரிசி மாவு வந்து வழுவழுன்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம வறுக்கும் போது லேசாக பரபரன்னு வரும். லேசாக அந்த மாதிரி பரபரன்னு வரும். அந்த அளவுக்கு பரபரன்னு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொடுத்துட்டு நம்ம ஒரு தனி தட்டில் தட்டி நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆற வச்சுக்குவோம் மாவை. இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பச்சரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா ஆறிடுச்சு. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். இப்போ இதோட சேர்த்து தேங்காய் பூ நல்லா துருவல், அதாவது துருவி தான் போடணும். அந்த துருவி போட்டு இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு துருவி நம்ம இப்போ ஒரு அரை கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு இருக்கும். அதை நம்ம இந்த தேங்காய் துருவலை இதோட சேர்த்துடலாம். இந்த தேங்காய் துருவல் போட்டு பண்ணும்போது நமக்கு நல்லா ஒரு டேஸ்ட் நல்லா கொடுக்கும் உப்பு சீடை. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம வந்து பட்டர் சேர்க்க போகிறோம். பட்டர் வந்து நல்லா நல்லா ரூம் டெம்பரேச்சரில் நல்லா நைஸாக இலகி தான் இருக்குது. அந்த இலகுன பட்டரு ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூனு, ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனு இதில் சேர்த்துக்கலாம். இந்த பட்டரை சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துடணும். மொதல் மாவில் வந்து இந்த பட்டர் வந்து நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கணும். நம்ம அந்த பட்டர் சேர்த்து பண்ணும்போது அந்த நம்மளோட உப்பு சீடை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா நல்லா ஒரு முறுமுறுப்பாகவும் நல்லா கிடைக்கும். எல்லா மாவுலேயும் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் துருவல் வந்து ஒன்று நம்ம ஒரு சுவையை கூட்டி கொடுக்கும், அதுக்காகவும், ரெண்டாவது நம்ம வந்து சீடை வந்து கொஞ்சம் வெடிக்காமல் இருக்கும். ஏன்னா அது வந்து உள்ளுக்கு வந்து அந்த ஒரு கேப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் கேப் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்காக நம்ம அதை சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம சீடை வந்து வெடிக்காமல் வரும். இப்போ நல்லா அந்த பட்ரு பூரா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலந்துருச்சு. இப்போ நம்ம இப்படி பிடிச்சோம்னா நல்லா அது மாதிரி பிடிக்கும்போது நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்படி உதுக்கும் போது நல்லா அந்த மாதிரி உதிரியாக வந்துடணும். இப்போ நம்ம பட்டரும் எல்லாம் கலந்துருச்சு, மாவில் சரியான அளவில் சேர்த்துருக்கோம் நமக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி வந்து முதல்ல நிறையா ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கரெக்டாக நல்ல ஒரு பக்குவத்துக்கு பிசையணும். அது என்ன பக்குவத்தில் பிசையணும்னு சொல்கிறேன். தண்ணி நான் இந்த டம்ளரில் இப்போ ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ மறுபடியும் அரை டம்ளரை ஊற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து மாவு நான் மறுபடியும் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினதுக்கு பிறகு ஒரு லேசாக கால் டம்ளர் சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம மாவு நல்லா தயாராகிடுச்சு. மாவு இப்படி நம்ம தயார்னா இப்படி விரல வச்சு அமுக்கினா இந்த அளவுக்கு நல்லா அமுங்கணும். இதுதான் நம்ம மாவோட பக்குவம். ரொம்பையும் தண்ணியாக இருந்துடக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நமக்கு வேகிறதுக்கு லேட்டாகும், அப்புறம் வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உருண்டைகளை வந்து கொஞ்சமாக இப்படி மாவை முள்ளி எடுத்துக்கோங்க. முள்ளி எடுத்துட்டு லேசாக இப்படி மூணு விரல்கிட்ட மட்டும் ரோல் பண்ணாலே போதும். இப்படி மூணு விரல்கிட்ட இப்படி ரோல் பண்ணாலே போதும். அழுத்தி எதையுமே நம்ம ரோல் பண்ணிடக்கூடாது. அது மாதிரி அந்த லேசாக அங்கங்கே விரிசல் இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த அளவுக்கு லேசாகவே ரொம்ப டைட்டாக உருட்டாமல் இந்த அளவுக்கு சும்மா மூணு விரல்கிட்ட இப்படியே உருட்டி எடுத்தாலே போதும். இதேமாரி எல்லா மாவுகளையும் நம்ம வந்து உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ரவுண்டு உருட்டி வச்சுருக்கோம். அந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கோம். நம்ம வந்து ரொம்பையும் தண்ணியாக இருந்துச்சுன்னா லேசாக ஒரு காட்டன் துணியில் போட்டு நீங்கள் லேசாக அந்த உலர விட்டு கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் எந்த அளவுக்கு போட போகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் வந்து ஜாஸ்தி வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு இரநூறு எம்எல் முந்நூறு எம்எல்ல கூட நம்ம போடலாம். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து உருண்டை வந்து உள்ள வரைக்கும் வேகணும், சீடை நல்லா முறுமுறுன்னு வேகணும். அதனால் முதல் ஒரு தடவை நல்லா சூடேற்றிட்டு அப்புறம் வந்து நீங்கள் மீடியத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ நம்ம உருண்டைகளை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளை உள்ளே சேர்த்துருங்க.
சேர்த்தாலே நல்லா அந்த எண்ணெய் வந்து நல்லா இது மாதிரி பொங்கி தான் வரும். நல்லா குபு குபு குபுன்னு வரும். ஆரம்பத்தில் நீங்கள் வந்து ஒரு உருண்டை ரெண்டு உருண்டை கூட போட்டு செக் பண்ணிட்டு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போட்ட உடனே நம்ம கரண்டி ஒன்றும் போட்டுற வேண்டாம். இப்போ நல்லா அந்த சீடை வந்து நல்லா முழு முழு முழுன்னு எண்ணெயில் நல்லா வாங்கி வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ போட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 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 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷத்துக்கு அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஜல்லடை கரண்டி போட்டு லேசாக அடிப்பக்கம் கொடுத்து என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா அதான் உள்ளே வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே உள்ள வேகட்டும். இப்போ நம்ம வந்து அடுப்பு மீடியமில் வச்சிருக்கு. ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னு நீங்கள் லோவில் கூட மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நல்லா அப்பப்போ அந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ நம்ம வந்து போட்டு உருண்டைகள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த நல்லா வெள்ளை பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி நமக்கு உள்ளே இருக்க சீடைகள் தெரிகிற அளவுக்கு அந்த பபுள்ஸ் வரும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். கலரும் கூட லேசாக லேசாக வந்து மாறி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம எல்லா சீடைகளையும் அரிச்சு எடுத்துடலாம். நம்ம இன்றைக்கி அருமையான முறையில் டீ கடை கிச்சனில் வந்து ஒரு எப்படியெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி வீடியோ நல்லா சொல்லி கொடுத்துருக்கோம். உப்பு சீடை நல்லா அந்த மாதிரி லேசாக வெடிப்பு இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அந்த மாதிரி வெடிப்பு இருந்தால் கூட நமக்கு வெடிக்காமல் நல்லா வெந்து வரும் உள்ள வரைக்கும். நல்லா நல்லா உப்பு சீடை நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்குது. அந்த டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. இது மாதிரி உப்பு சீடையை நீங்களும் நம்ம வீடியோ பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் நல்ல முறையில் போட்டு அருமையாக சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.